தயாரிப்பாளர் மண்டே சுப்ரீம் கோர்ட் போகிறாரு. ஒருவேளை அங்கே நல்ல தீர்ப்பு கிடச்சிதுன்னா இவங்க நினைச்ச நல்ல படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. மண்டேங்க அல்லது இம்மீடியட்டாக என் படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் போடுறேன், ஓடிடி இப்போ டைரெக்டாக ஓடிடியில் போட்டுடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு வைங்க.
ம். ம்.
யார்கிட்டெல்லாம் பணம் வாங்கினாரோ எல்லாருக்கும் திருப்பி கொடுத்துட்டு இந்த படத்தோட வேல்யூ இவ்வளோ, நீ இவ்வளோ கொடு நான் போட்டுறேன்னாருன்னா யார் தடுக்க முடியாது.
விஜய் வந்து இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா தமிழ் சினிமால இருக்காரு. அவர் படத்துக்கே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருன்னும் போது யாருமே அவருக்கு வந்து ஆதரவா நிக்கலையே சார்.
திமுகவை எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம்.
இப்போ விஜய்க்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆளுங்கட்சியை பகைச்சிப்பீங்க. ஆளுங்கட்சியினுடைய ஆதரவோடு தான் ரெட் ஜெயிண்ட் இயங்கிட்டு இருக்கு.
சார், இன்னொரு பக்கம் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியால we stand with தளபதி அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன, எங்களுக்கு யாரும் வர தேவையில்ல, நாங்க அவருக்கு இருக்கோம், அவருக்கு நாங்க இருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து விஜய் அவர்கள் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஒரு வீடியோவோ, ஒரு கடிதமோ, இல்ல ஒரு ட்வீட்டோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமாக அதை செய்யணுங்க. அவர் ஏன் அமைதியாக இருக்காருன்னு எனக்கு தெரியல.
இந்த மாதிரி நீங்க ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தீங்க சார், ஜனநாயகன் படம் பார்த்தவங்க எனக்கு வந்து சில விஷயங்களை சொன்னாங்க அப்படின்ட்டு.
ம்
ஆல்ரெடி ஹைப்ல இருந்த ரசிகர்கள் அது இன்னும் வந்து குஷி ஆகிடுச்சு. இப்ப வரவே இல்லை அப்படின்னும் போது அந்த ஒரு ஏமாற்றம், அந்த ஒரு எமோஷனலி கனெக்ட் ஆன ஒரு திரைப்படம் சார், கடைசி திரைப்படம் அப்படின்றதுனால அவங்க எப்படி சார் ஏத்துக்க போறாங்க, அவங்க என்ன பண்ண போறாங்க, அ- அவங்களுக்காக ஏதாச்சும் நீங்க சொன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்லை, பட படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பான படம். சமகால அரசியலே நிறைய பேசியிருக்கு.
ம்.
கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவு வரைக்கும் அந்த படம் பேசியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். Cinema Square நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இனி நம்மிடையே பத்திரிகையாளர் Valaipechu Anthanan sir தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஜனநாயகன் இப்படி ஆயிடுச்சே சார், ரசிகர்கள் எல்லாம் ஒரே சோகத்துல இருக்காங்க. இருபத்தி ஒன்னாம் தேதி தான் வந்து அடுத்த விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்ட்டு கோர்ட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்? சுப்ரீம் கோர்ட் ஏதோ போவாங்களா, இல்லை என்ன சார் நடக்கும்?
ஆக்சுவலாக தயாரிப்பாளர் மண்டே சுப்ரீம் கோர்ட் போகிறாரு. ஒருவேளை அங்கே நல்ல தீர்ப்பு கிடச்சிதுன்னா இவங்க நினச்ச நல்ல படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க.
ம், ம்.
பட் அங்கே கிடைக்குமான்னு தெரியல.
ம்.
என்னப்பா இருபத்தொன்னாந்தேதி இங்கேயே நம்ம பார்க்கலான்னு நினைக்கிறாங்களா அல்லது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் ஒரு தடவை ட்ரை பண்ணலான்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல.
ம்.
பட் ஒரு மாதிரி குழப்பமான சூழ்நிலை தான் நிலவிட்டு இருக்கு.
ம். சார், இப்போ இருபத்தி ஒன்னாம் தேதி வரையும் வெயிட் பண்ணாங்க அப்படின்னா அதன் பிறகு க- இந்த மாதிரியான ஒரு டேட் கிடைக்காதுல்ல சார்? ஒரு ten days five days continuous leave, Pongal festival வேற, குடும்பமாக போய் பார்ப்பாங்க.
கட்டாயமாக ஃபெஸ்டிவல் டைம்ங்கிறது எப்போவுமே அது வந்து ஒரு ஒரு மூடு ஒன்று செட் ஆயிரும் எல்லாருக்குமே.
ம். ம், ம்.
படம் பார்க்கணும், இப்படி ஜாலியாக இருக்கணும், விடுமுறை வேறு, ஸோ அப்படி இருப்பாங்க. பட்டு பாருங்கள், துரதிர்ஷ்டம் இது வந்து இப்படி அமைஞ்சு போச்சு. யாருமே எதிர்பார்க்கல.
ம், ம்.
ரெண்டு படம் வர்றது தான் பிரச்சனைன்னு முன்ன பேசிகிட்டு இருந்தாங்க.
ம்.
கடைசியில் சரி பரவாயில்லைங்க, படம் வந்தால் போதும், கூட எது வந்தால் நமக்கு என்ன அப்படிங்கிற அளவுக்கு ரசிகர்கள் மாறினாங்க.
ம். அப்படின்னு
பட் எல்லாருக்குமே ஒரு பெரிய சோகமான பொங்கலாக தான் இது மாதிரி இருக்குது. பொங்கலுக்கு வர்றதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லையா சார்?
அதான் இருபத்தொன்னாந்தேதி கோர்ட்டே இருபத்தொன்னாந்தேதி தள்ளி வச்சிருச்சு. பொங்கல் வந்துட்டு போயிடும் இல்லையா நடுவில்.
இப்போ சுப்ரீம் கோர்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்குல்ல சார், அங்க தீர்ப்பு கொடுப்பாங்களா உடனே?
அதுதான் நமக்கு தெரியல. இவர் போவாரா, தயாரிப்பாளர் போறதா ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா மாதிரி தகவல் இருக்கு. பட் போவாரா இல்லையாங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா தயாரிப்பாளர் எங்கேயுமே அதை சொல்லலை, கேள்விப்பட்ட தகவல் தான்.
இங்க என்னதான் சார் நடந்துச்சு? காலையில ஒரு நீதிபதி வந்து ரிலீஸ் பண்ணுங்க, யூபிஐ கொடுங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. உடனே வந்து சென்சார் போர்டு மேல்முறையீடு போக வேண்டிய அவசியம் என்ன சார்? ஏன் இதுல வந்து இவ்வளவு முனைப்பு காட்டுறாங்க அவங்க?
அதுதான் இங்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா சென்சார் அமைப்புங்கிறது எப்பவுமே வந்து ஒரு ஒரு சின்ன டிஸ்பியூட் வந்ததுன்னா நீதி நீதிமன்றத்துக்கு போவாங்க, பாதிக்கப்பட்ட தயாரிப்பாளர்கள் போவாங்க. அங்கே என்ன தீர்ப்பு வருதோ அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. நம்ம இது வரைக்கும் அப்படி தான் பார்த்துருக்கோம். இல்லை இல்லை நான் வந்து மேல்முறையீடு போவேன் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை ஏதாவது இதுக்குள்ளே வந்துருச்சா அல்லது வேறு ஏதாவது ஈகோ இருக்கான்னு தெரியல. எனக்கு தெரிந்து ஈகோவும் ஒரு காரணமாக இருக்குது, அரசியல் காரணமும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. ஒரு புறம் வந்து அவருடைய கூட்டணிக்கு ஒரு நெருக்கடி தரப்படுது, பிஜேபியோட ஒரு கூட்டணி வைக்கணும்னு விரும்புகிறாங்க, அதற்கு விஜய் ஒத்துக்காதது தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு இங்கே வந்து ஒரு சந்தேகம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து சென்சார் போர்டை தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய ஈகோவை டச் பண்ணிட்டாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. இதில் வந்து ரெண்டுமே உண்மையாக இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒன்று பொய்யா இருக்கலாம். ரெண்டுமே உண்மை பொய்ன்னு சொல்ல முடியாது. என்னென்னா இப்போ வந்து முதல்ல படம் பார்க்குறாங்க, சில கட்ஸு சொல்கிறாங்க, அந்த விஷயங்களை இவங்க மறுபடி செஞ்சு கொடுத்துட்றாங்க, சப்மிட் பண்ணிடுறாங்க. அதற்கப்புறம் இவங்க ரிவைசிங் போகணும்னு ஒரு மெயில் வந்தோடனே தயாரிப்பு நிறுவனத்துக்கு கோபம் வருது. ஏன்னா நான் எல்லா ப்ரொசீஜருமே முடிஞ்சு போச்சு, அவங்க என்ன கேட்டாங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம். இதற்கப்புறம் ரிவைசிங் அப்படின்னு சொல்கிறதுங்கிறது ஏதோ வேணும்னே நம்ம மீது ஏதோ பண்ணுறதுக்கு இவங்க பிளான் பண்ணுறாங்க. அப்போ நம்ம நீதிமன்றத்தை நாடி நியாயத்தை வாங்கிடலான்ட்டு அங்கே போயிட்டாங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கோபத்தை ஏற்படுத்துறதா சொல்கிறாங்க. என்னென்னா இப்போ சென்சார் அமைப்பை பொறுத்தளவுக்கு சென்சாருக்கு நீங்கள் அப்ளை பண்ணி உடனடியாக அதை வந்து அவங்க எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதே மாதிரி உடனடியாக சர்டிஃபிகேட்டை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்களுக்கு வந்து அவங்க விதிகளின்படி அறுபத்தி மூணு நாள் அவங்க கையில் அந்த படம் இருக்கலான்னு சொல்கிறாங்க. அப்போ நான் எப்போ வேணாலும் கொடுப்பேன், நீ அது வரைக்கும் பொறுமையோடு இருக்கணுங்கிறது தான் அவங்க நினைக்கிறது. இன்றைக்கி நீதிபதியும் அதை தான் சொல்கிறார். இப்போ இருபத்தொன்னாம் தேதி இந்த தீர்ப்பை, இந்த வழக்கை ஒத்தி வைத்து தலைமை நீதிபதி என்ன சொல்கிறாருன்னா, பொறுமையாக உங்களால் இருக்க முடியாதா, உங்களுடைய வேகத்துக்கு நாங்கள் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லணுமா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அப்போ அவங்க வந்து இவங்க கொடுக்குற அழுத்தத்தை விரும்பலன்னு தான் அர்த்தம். நீங்கள் எனக்கு உடனே கொடுங்க அப்படின்னு கேட்பதே அவங்க விரும்பலன்னு தான் அர்த்தம். இது வந்து எப்போவுமே பணம் போட்டவர்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கும், அந்த படபடப்பு இருக்கும் இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இது நம்மோடு இணைந்து இருக்கிற ஒரு அமைப்பு தானே, ஒரு உரிமையின் அடிப்படையில் சார் கொஞ்சம் சீக்கிரம் கொடுங்க சார்னு கேட்குறது இயல்பு. எல்லா தயாரிப்பாளர்கள்லாம் செய்வாங்க. இப்போ ஒரு சென்சார் வாங்கிட்டீங்கன்னா தான் அடுத்து எல்லா விஷயங்களையும் இவங்க மூவ் பண்ண முடியும், தியேட்டர் போட முடியும்.
ம். ம்.
இங்கே தியேட்டர் போடுறதே பெரும் சிக்கலாக இருக்குது. இப்போ விஜய் மாதிரி படங்களுக்கே சிக்கல் வருது.
ம். ம், ம்.
இப்போ விஜய் படம் வரும்போது கம்ப்ளீட்டாக ஒரு ஆயிரம் ஒரு ஆயிரம் ஸ்க்ரீன் வந்து கன்ஃபார்ம் அப்படிங்கிற சூழ்நிலை மாறி தியேட்டர் ஸ்ப்ளிட் ஆகும்போது என்ன பண்ணுவாங்க, சென்சார் சர்டிஃபிகேட் சீக்கிரம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து டக்குன்னு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தியேட்டர் போட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க.
ம். ம், ம், ம்.
அப்போ எல்லாமா சேர்ந்து அங்கே வந்து சார் கொஞ்சம் சீக்கிரம் கொஞ்சம் சீக்கிரம்னு கேட்குறதே அவங்களுக்கு ஒரு எரிச்சலை ஏற்படுத்தியிருக்குமோ என்னமோ தெரியல.
ம், ம். ம், ம், ம்.
அவங்க வந்து நீதிமன்றத்தில் இவ்வளவு ஆக்ரோஷமாக இந்த படத்துக்கு எதிராக நிற்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒன்று அரசியல் காரணம், இன்னொன்று பர்சனலாக அவங்க எங்கேயோ கடுப்பாயிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம். ம். இல்ல அப்படி நம்ப இப்போ ஒ அதுல இருக்கக்கூடிய ஒரு நபர் தான் வந்து போய் ஆட்சேபனம் தெரிவிச்சாரு அப்படின்ற மாரி தான் அவங்க சொல்லியிருக்காங்க. பட் அந்த ஒரு நபருக்காக வந்து ஒட்டுமொத்த திரைப்படத்த முடக்குவது அப்படின்றது எந்த விதத்துல நியாயம் சார் அது?
அதுதாங்க இங்கே வந்து ரொம்ப அதை சொல்வதற்கு வார்த்தைகளே இல்லை. ஏன்னா இப்போ எங்கெல்லாம் ஜனநாயகம் காக்கப்படணுமோ அங்கெல்லாம் ஜனநாயகம் காக்கப்படுதுன்னா இல்லை.
ம்.
அதை நம்ம பல இடங்களில் கண்கூடாக பார்க்குறோம். இங்கேயும் கிட்டத்தட்ட அப்படி நடந்துருச்சோங்கிற ஒரு சந்தேகமும் வருத்தமும் நமக்கு இருக்குது.
ம், ம்.
எப்போவுமே இப்போ ஒரு படத்தை பார்க்கணும் அப்படின்னா ஒற்றைப்படையில் வர்ற மாதிரி மெம்பர்ஸை கூடுவாங்க.
ம், ம்.
அப்போ தான் மெஜாரிட்டி எதுங்கிறத நம்ம எடுக்க முடியும்.
யாரு? ம், ம்.
இப்போ இந்த படத்தை அஞ்சு பேர் பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அஞ்சு பேரில் மூணு பேர் வந்து இந்த படத்துக்கு ஆதரவு தெரிவித்து இல்லைங்க ஒரு யூஏ கொடுத்து அனுப்பிச்சிடலாம், சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது ரெண்டு பேர் அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க வேல்யூஸ் அவ்வளோதான்.
ம்.
அதை கணக்கிலே நீங்கள் எடுத்துக்க முடியாது.
ம், ம். ம், ம்.
அவங்க நீதிமன்றம் போகிறதுங்கிறத எப்படி ஒத்துக்க முடியும்?
ம், ம்.
இது வரைக்கும் இதற்கு முன்னாடி அப்படி ஒரு உதாரணம் நடந்ததே கிடையாது.
ம், ம்.
மெம்பர்ஸ் அவங்க கருத்தை சொல்லுவாங்க, அதில் யார் கருத்து மெஜாரிட்டியாக இருக்கோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளப்படும், அதற்கான சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு இப்போ முடிச்சுருவாங்க.
ம்.
இதுதான் இதற்கு முன்னால் நாம் இத்தனை படங்கள் தமிழ் சினிமாவில் வந்திருக்கு, அதுக்கு எல்லாத்துக்குமே இதுதான் நடைமுறை.
ம், ம்.
அங்கிருந்து ஒருத்தர் என் கருத்து ஏற்கலை அப்படின்ட்டு நீதிமன்றத்துக்கு போகிறதும் அதை நீதிமன்றமும் சென்சாரும் ஊக்குவிப்பதும் முதல் முறையாக இப்போ தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம். ம். ம், ம்.
இப்போ மெஜாரிட்டிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னே நமக்கு புரியல. இப்போ தேர்தல் நடக்குதுங்க, தேர்தலில் ஒருத்தர் ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினராக ஆகுறாரு.
ம்.
அப்போ தோத்தவர் வந்து நான் ஓட்டு போட்டேன், இப்போ தோத்த வேட்பாளருக்கு ஒருத்தர் ஓட்டு போடுறாருன்னு வைங்க, நான் அவருக்கு தாங்க ஓட்டு போட்டேன், அவர் தோத்து போயிட்டாரு, அதை எப்படி நீங்கள் தோத்து போயிட்டாருன்னு சொல்லலாம் அப்படின்னு ஒரு நீதிமன்றத்துக்கு போக முடியுமா?
ம், ம். ம், ம். ம்.
அதுக்கு இடம் கிடையாது இல்லை. கிட்டத்தட்ட அது மாதிரி தானே இது.
ம், ம்.
அப்போ இது எப்படி நியாயம்னு ஏற்றுக்கிட்டு ஒரு வாதம் இங்கே நடக்குதுன்னு புரியல.
ம். இது ப்ரீ பிளான் மாதிரி தெரியுதே சார். நடக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட்டு அவர் வந்து போய் வந்து ஒரு ஆட்சேபனை தெரிவிக்கிறாரு. உடனே வந்து இவங்க வெயிட் பண்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போறாங்க. கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லுது. உடனே மேல்முறையீடு போறாங்க. அதுக்கு வந்து வேற மாரியான தீர்ப்பு வருது. சோ வேண்டுமென்றே இந்த திரைப்படத்த பொங்கலுக்கு வரக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துல வந்து சென்சார் போர்டு இருக்கா சார்?
சென்சார் போர்டுக்கு அந்த எண்ணம் இருக்குது.
ம்.
ஆனால் அது எல்லாமே டிராமா செட்டப்னு நம்ம ஏற்றுக்க முடியாது.
இல்ல அடுத்தடுத்து அத கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது
ஏன்னா இல்லை வேற வழி இல்லை, நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப்பு போய் தானே ஆகணும். அங்கே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க.
ம், ம். ம்.
இதே தனி நீதிபதி என்ன சொன்னாங்க? ப தை பிறந்தால் வழி பிறக்கும், நீங்கள் அவசரப்படுறீங்க, அப்புறம் வாங்கலாம் அப்படின்னாங்க.
ம். ம்.
அதே தனி நீதிபதி தான் இந்த படத்துக்கு யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்து சென்சாரை கிளியர் பண்ணி விடுங்கன்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அப்போ கருத்துக்கள் எல்லாமே தீர்ப்பாகாது. ஒரு கருத்து அந்த விவாதத்தின் போது அவங்க ஒரு கருத்தை வைப்பாங்க.
ம், ம்.
இன்னைக்கு நீதிபதி என்ன சொல்கிறாரு? நீங்கள் வந்து உடனே அவசரப்படுத்தினா எப்படி?
ம், ம்.
ச சென்சாருக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது, நீங்கள் காத்திருந்து தான் வாங்கணும், ஏன் அவசரப்படுத்துறீங்கன்னு கேட்குறாரு.
ம். ம், ம்.
அதே நீதிபதி வந்து நாளைக்கு தீர்ப்பை த ஜனநாயகனுக்கு சாதகமாக கூட சொல்லலாம்.
ம், ம், ம்.
அப்போ அந்த வாதங்களை வச்சு நம்ம இதுதான் முடிவுன்னு சொல்ல முடியாது. பட் பார்ப்போம்.
ம், ம்.
அதுக்கு முன்னாடி இவர் சுப்ரீம் கோர்ட் போய் ஒரு நியாயமான நீதியை வாங்கிட்டு வந்துட்டாருன்னா ஓ எந்த பிரச்சனையும் கிடையாது, வந்துடும்.
ம். ம். ம், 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 ம்.
அது நடக்குதான்னு பார்ப்போம்.
சார் அதே மாரி இப்போ விஜய் வந்து இன்னைக்கு ஒரு சூப்பர் ஸ்டாரா தமிழ் சினிமாவுல இருக்காரு. அவர் படத்துக்கே இந்த மாரி பிரச்சனை வருன்னும்போது யாருமே அவருக்கு வந்து ஆதரவா நிக்கலையே சார். ட்வீட் போடுறாங்களே தவிர, அத தவிர வேற யாருமே எதுவுமே பண்ண மாட்றாங்க சார். இத்தன வருஷமா வந்து அவர் என்டர்டெயின் பண்ணியிருக்காரு. ஒரு முன்னோடியா வந்து மத்த ஹீரோஸ்க்கு இருக்கும்போது, அ கோவிட் டைம்ல வந்து யாருமே ரிலீஸ் பண்ண தயங்கும்போது மாஸ்டர் படத்த வெளியிட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ் டூ பாயிண்ட் ஓ அமைஞ்சாரு. ஆனா அவருக்குன்னு ஒண்ணு வரும்போது யாருமே வரலையே சார்.
அதாங்க, பெரிய அமைப்பும் வரல, சின்ன அமைப்பும் வரல, எல்லாருக்குமே வந்து நாம் அங்கே தானே போய் நிற்கணும்.
ம்.
எல்லாருமே சென்சார் போர்டில் தானே போய் நிற்கணும். இப்போ யாரெல்லாம் வந்து நமக்கு எதிராக பேசுனாங்கன்னா அவங்க நோட் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு கொடுத்த இதே கஷ்டத்தை அவங்களுக்கு கொடுத்தாங்கன்னு வைங்களேன், என்ன ஆகும்?
ம். ம், ம். ம், ம்.
இன்றைக்கி வந்து இந்த எத்திக்ஸுங்கிறது ஆல்மோஸ்ட் இல்லாமலே போயிடுச்சு.
ம், ம்.
ஒருவரை நாம் காலி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நம்முடைய அதிகாரத்தை வைத்து அவங்கள காலி பண்ணலாங்கிற அளவுக்கு இன்றைக்கி எல்லாமே மாறிப்போச்சு.
ம்.
யாருக்கிட்டையும் வந்து அந்த எத்திக்ஸுங்கிறது இல்லாமல் போயிடுச்சு.
ம், ம், ம்.
அப்படி இருக்கும்போது எல்லாருமே பயப்படுறாங்க, நமக்கு எதுக்கு வம்பு, நாம் பண்ணி இப்போ நம்ம படங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஜயே அடிக்கிற காற்றுல பறக்குறாரு, அப்போ நம்மளாம் யாரு?
ம், ம். ம், ம்.
அம்மியே பறக்கும்போது நம்மளாம் தூசு, நம்ம எப்படி இதில் இறங்க முடியும்னு நினைக்கிறது தப்பு இல்லை. அது வந்து நம்ம அதை பெரிய குறையா சொல்லி கோவப்படுறதுல நியாயம் கிடையாது.
ம், ம்.
நானே கூட திரையுலகம் அமைதியாக இருக்கேன்னு ரொம்ப கோவப்பட்டுட்டுலாம் போட்டேன்.
ம், ம், ம்.
ஆனால் அப்புறம் யோசிச்சு பார்த்தா அவ்வளோ பெரிய நபருக்கே இப்படி ஒரு சிக்கல் வரும்போது யார் இதில் முன்னாடி வந்து பேச முடியும்?
ம்.
எல்லாருக்கும் ஒரு அச்சம் இருக்கும்ல.
இல்ல சார். தனித்தனியா வராங்க. ஒட்டு மொத்தமா கோலிவுட் அவர் பின்னாடி நிக்கான்ல சார். அவ இவ அ கோலிவுட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு நாயகன் வருஷத்துக்கு இவ்வளோ டர்ன் ஓவர் பண்றாரு அப்படின்னும்போது ம், ம்.
அதான் எல்லாம் சரிதான், நமக்கு பேசுறதுக்கு நல்லா இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.
சார் இதுவே மத் மத்த இண்டஸ்ட்ரீஸ்ல இது மாரி நடந்துருச்சு அப்படின்னா, அந்த ஹீரோஸ் எப்படி சார்?
அவருடைய ரசிகர்களுக்கு இல்லைங்க. இங்கே ஆளுங்கட்சி திமுக, திமுகவை எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
ம், ம். ம்.
இப்போ விஜய்க்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆளுங்கட்சியை பகைச்சிப்பீங்க.
ம்.
ஆளுங்கட்சியினுடைய ஆதரவோடு தான் ரெட் ஜெயிண்ட் இயங்கிட்டு இருக்கு. ரெட் ஜெயிண்டே அவங்களுக்கு தாங்கும்போது எல்லா பெரிய படங்களையும் அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ம், ம். ம், ம்.
அப்போ நமக்கு எதுக்கு வம்பு? நாளைக்கு நம்ம படத்தை இவங்க பண்ணாமல் விட்டாங்கன்னா நம்ம மார்க்கெட்லேயே இருக்க மாட்டோம்.
ம், ம்.
நாலு படம் கண்டினியூஸாக அவங்க கண்டுக்காமல் விட்டாங்கன்னா நம்ம எங்கே இருப்போம்னு நமக்கே தெரியாது.
ம், ம். ம், ம்.
அப்போ எதுக்கு தேவையில்லாத ஒரு வேலையை நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறது இயல்பு தானே.
ம். ம், ம்.
ஸோ அதனால் இதில் பெருசாக நம்ம வந்து யாரையும் குறை சொல்வதுங்கிறது சொல்ல முடியாது.
ம், ம். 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 எல்லாமே அவங்க தரப்புல இருந்து பார்க்கும்போது அவங்க சேஃப் ஜோன்ல இருக்காங்க.
அங்கேருந்து பார்க்கும்போது நியாயமாக இருக்கும், நமக்கு வெளியிலேருந்து பார்க்கும்போது நீ என்ன நீ நீ விஜய்க்காக நிற்க மாட்டியா அப்படின்னு தோணும்.
ம், ம். ம். ம், ம், ம்.
ஸோ அது அவங்கள்ட்ட போய் கேட்டிங்கன்னா ஒரு நியாயம் அவங்க வச்சுருப்பாங்கல்ல.
ம். இப்போ விஜய் சாரோட மைண்ட் செட் இப்ப என்னவா சார் இருக்கும்? ஏன்னா வந்து தொடர்ந்து அவரு அவர் பார்க்காத பிரச்சனைகள் கிடையாது.
ம்
எல்லாமே ஆனா ஒரு கடைசி படம் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு திரைப்படம் இப்படி வரலையே அப்படின்னும்போது, அவர் என்ன மாரி ஒரு மைண்ட் செட்ல இருப்பார் சார்?
அது ஒரு வகையில் மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு வகையில் வருத்தமாக இருக்கும்.
பொலிட்டிக்கலா மைலேஜ் ஆகும்னு நினைக்கிறாரோ?
ஆமாம், மகிழ்ச்சி என்னென்னா அவருக்கான சிம்பத்தி இங்கே வந்து பன்மடங்கு பெருகி இருக்கு.
ம்.
விஜயை வெறுப்பவர்கள் கூட இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவாக பேசுகிறாங்க இந்த விஷயத்தில்.
ம்.
சினிமாவில் அரசியலை விட்டுருங்க, நான் பல அரசியல் ஆய்வாளர்கள் பேசுகிறதெல்லாம் கேட்குறேன்.
ம், ம். ம், ம்.
அவங்க வந்து ரொம்ப விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. இப்படி வந்து ஒரு முரட்டுத்தனமான முடிவு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அது ஒரு படம் தானே அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் பல பேர் பேசுகிறாங்க.
ம். ம்.
பொதுமக்கள் மத்தியில் விஜய்க்கு வந்து ஒரு பெரிய சிம்பத்தி கிரியேட் ஆயிருக்கு. அந்த வகையில் அவருக்கு வந்து ஒரு வகையில் மகிழ்ச்சி தான்.
ம், ம்.
இன்னொரு வகையில் அவரை நம்பி படம் போட்ட பணம் போட்ட ஒரு ஐநூறு கோடி எங்கேயோ கொண்டு வந்து போட்ட ஒரு தயாரிப்பாளர் சஃபர் ஆகிட்டு இருக்கார்.
ம், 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 ம்.
அவருக்கு வந்து இந்த பணம் திரும்ப வருமா வராதாங்கிற ஒரு பெரிய மன உளைச்சல் அவருக்கு இருக்கும்.
ம், ம், ம்.
நான் என்ன சொல்கிறேன், ஒரே அடியாக வராமல் போகாது.
ம்.
இதே படத்தை இப்போ மண்டே சுப்ரீம் கோர்ட் போகிறாரு, இல்லைங்க முடியாது, நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேளுங்கன்னு திருப்பி விட்டாங்கன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இருபத்தொன்னாந்தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணும். இருபத்தொன்னாந்தேதி பேச ஆரம்பித்து அது என்னைக்கு போய் முடியும்னு தெரியாது.
ம்.
மண்டேங்க அல்லது இம்மீடியட்டாக என் படத்தை நெட்ஃப்ளிக்ஸில் போடுறேன், ஓடிடி இப்போ டைரெக்டாக ஓடிடியில் போட்டுடுறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாருன்னு வைங்க.
ம். ம்.
யார்கிட்டெல்லாம் பணம் வாங்கினாரோ எல்லாருக்கும் திருப்பி கொடுத்துட்டு இந்த படத்தோட வேல்யூ இவ்வளோ, நீ இவ்வளோ கொடு நான் போட்டுறேன்னாருன்னா யார் தடுக்க முடியும்?
ம். ம்.
யாராலையும் முடியாது. ஸோ அப்படி ஒரு செயலை அவர் செய்ய மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம்? இந்த நிமிஷம் வரைக்கும் நான் இதான் நினைக்கிறேன்.
சார் அப்படி செய்யறதா இருந்தா அவர் மாஸ்டர் டைம்லயே அத செஞ்சிருப்பாரே சார்.
இல்லைங்க, அன்னைக்கு இருந்த சுச்சுவேஷன் வேறு. இன்னைக்கு வந்து தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு.
ம். ம், ம்.
தேர்தலை நீங்கள் டேட்டை அறிவிச்சிட்டிங்கன்னா அதற்கப்புறம் உங்கள் படத்தை கொண்டு வர முடியாது.
ம், ம்.
அப்போ ஒரேடி அந்த படம் வந்து முடங்கி போய் நிற்கிறதுக்கு ரொம்ப ஸ்மார்ட்டாக ஒரு முடிவு எடுத்து நான் நெட்ஃப்ளிக்ஸில் ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டா அதனுடைய கதையை வேறு.
ம். ம்.
அதை நோக்கி அவங்க போவாங்களா என்னன்னு எனக்கு தெரியாது.
ம், ம். அப்பவும் எதிர்ப்பு கிளம்பும்ல சார். இந்த திரையரங்கு உரிமையாளர்கள்லாம் வந்து ஏன் அப்படி போறீங்க அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்.
அப்போ கேட்கலாம் அவங்கள, நீங்கள் எத்தனை பேர் என் பக்கத்தில் வந்து நின்னீங்க, எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்கள் யாராவது நின்னீங்களா, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு அன்னைக்கு கேட்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ அதனால் வந்து இந்த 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 வழக்கோ அல்லது இது போகிற வேகமோ எங்கேயாவது ஒரு இடத்தில் தவறாக ரொம்ப தவறாக மாறும் பட்சத்தில் அந்த நிறுவனம் இதைத்தான் செய்யும்.
ம், ம். ம், ம். ம், ம்.
ஏன்னா ஒருத்தர் ஐநூறு கோடியை போட்டுட்டு சும்மா தூங்க முடியாது இல்லை, எவ்வளோ பெரிய பிரச்சனை அது.
சும்மா ம், ம், ம்.
அப்போ அதை திரும்பி எடுப்பதற்கு என்ன வழியாக அதுதான் அவர் செய்வார்.
ம், ம். சார் இன்னொரு பக்கம் ரசிகர்கள் வந்து சோசியல் மீடியால we stand with தளபதி அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்ற ஒரு விஷயம் என்ன, எங்களுக்கு யாரும் வர தேவையில்ல. நாங்க அவருக்கு இருக்கோம், அவருக்கு நாங்க இருக்கோம் அப்படின்ற மாரி தான் அவங்க வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் வந்து விஜய் அவர்கள் சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்? ஒரு வீடியோவோ, ஒரு கடிதமோ, இல்ல ஒரு ட்வீட்டோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கட்டாயமாக அதை செய்யணுங்க. அவர் ஏன் அமைதியாக இருக்காருன்னு எனக்கு தெரியல.
ம்.
நான் வந்து இப்போ ரெண்டு மூணு வீடியோவில் அதுதான் பேசிகிட்டு இருக்கேன். விஜய் வந்து இது குறித்து பேசணும். ஏன்னா ஒன்று அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு ஆறுதலாக ஏதாவது சில வார்த்தைகள் சொல்லணும். இந்த விஷயத்தில் என்ன நடக்குதுங்கிறத அவர் சொல்லணும்.
ம், ம்.
இது எதுவுமே சொல்லாமல் அவர் அமைதியாக இருப்பதுங்கிறது நிறைய யூகங்களுக்கு வழிவகுக்கும்.
ம்.
இது வந்து அவங்களே சேர்ந்து பப்ளிசிட்டி ப்ரொபகண்டா பண்ணுறாங்க, இந்த படத்தை ஓட வைப்பதற்கு இவர்கள் போடுகிற தந்திரம்லாம் பல பேர் பேசுகிறாங்க.
ம், ம். ம், ம். ம், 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 ம்.
அப்படிலாம் இல்லைன்னு சொல்வதற்காகவாவது அவர் ஒரு வேலையை செஞ்சாகணும்ல.
ம், ம்.
இப்போ எதுவுமே இல்லாமல் அமைதியாக இருப்பதுங்கிறது ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
ம்.
கலைஞர்லாம் தினந்தோறும் உடன்பிறப்பு கடிதம் எழுதுவார். அதுதான் திமுகவை வந்து இன்னும் நூறு வருஷத்துக்கு காப்பாற்றுதுன்னா கலைஞர் அன்னைக்கு போட்ட உரம் தான்.
ம், ம்.
அப்போ நீங்கள் தொண்டர்களோடு தினந்தோறும் நீங்கள் இன்ட்ராக்ஷனில் இருக்கணும். அது இல்லாமல் போவதுங்கிறது ஒரு கட்டத்தில் அது தப்பாக மாறும்.
ம், ம்.
அதை வந்து விஜய் புரிஞ்சுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த பிரச்சனைக்கு அவர் ஒரு வீடியோ வந்து சொல்லணும்.
ம்.
குறைந்தபட்சம் ஒரு ட்விட்டாவது அவர்
ம், ம்.
இதில் போடணும். அவருடைய லெட்டர் பேட்லையாவது எழுதி ரசிகர்கள் அமைதியாக இருங்க, கட்டாயமாக ஒரு சால்வேஷன் கிடைக்கும், இதனால தான் இந்த பிரச்சனைங்கிறது ஏதாவது ஒரு அவர் சொல்லணும்.
ம், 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 ம். ம், ம். ம், ம், ம்.
சொல்லாமல் அமைதி காப்பதுங்கிறது நியாயமான செயலே கிடையாது.
ம். நான் தலைவா படத்துல இந்த மாரியான ஒரு பிரச்சனைகள் வரும்போது, அப்போ சில வன்முறைகள்லாம் பண்ணியிருந்தாங்க சார் அ ரசிகர்கள். அந்த மாரி இந்த இந்த அந்த மாரி ஒரு சிச்சுவேஷன் இப்ப போக்கூடாது அப்படின்னா, விஜய் அவர்கள் முன்னாடியே அவங்களுக்கு வந்து ஒரு வார்னிங் மாரி குடுக்கணும்ல சார். நீங்க அமைதியா இருங்க. படம் ரிலீஸ் ஆகும். நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற ஏதாச்சும் அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியலல்ல சார்.
ஆமாம், கட்டாயமாக இது எதன் காரணமாக நடக்குதுன்னே அவங்களுக்கு தெரியல.
அதுக்கு விஜய் தானே சார் பொறுப்பேத்துக்கணும். அவர் தானே ம், ம்.
அரசியல் அழுத்தமா அல்லது சென்சார் போர்டுடைய அதிகாரத்தை காமிக்கணுங்கிறதுக்காக பண்ணுறாங்களா, யார் மீது தவறு, ஏதாவது ஒன்று சொல்லணும்ல.
ம். ம். ம், ம்.
அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறதுனால நான் பேச முடியாதுன்னு கூட அவர் இருக்கலாம்.
ம்.
ஏன்னா வழக்கின் போக்கை வந்து இந்த ஒரு அறிக்கையோ ஒரு பேட்டியோ மாற்றுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது.
ம், ம், ம்.
ஸோ அப்போ அதனால் கூட அவர் அமைதி காக்கலாம்.
ம்.
பட் அப்படி அமைதி காப்பது சரியில்லைங்கிறது தான் நம்முடைய பார்வையாக இருக்குது.
ம், ம். ம், ம். அ இப்போ அடுத்து சுப்ரீம் கோர்ட் தான் அவங்க வந்து போக போறாங்க அப்படின்றது முடிவாயிடுச்சு. அங்க எந்த மாரியான ஆர்கியுமென்ட்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு? சென்சார் ச சென்சார் போர்ட் தரப்புல இருந்து எந்த மாரியான வாதங்கள அவங்க முன்வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு சார்?
சென்சார் தரப்புக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா அவங்க வந்து மிகப்பெரிய வழக்கறிஞர், அவங்க சென்சாருக்காக வாதாடிட்டு இருக்காரு.
ம், ம், ம்.
அரசு வழக்கறிஞர், மத்திய அரசினுடைய வழக்கறிஞர்.
மத் அதுதான் சார் ஒரு நெருடலா இருக்கு. மத்திய அரசினுடைய வழக்கறிஞர் வந்து இவ்ளோ ஆர்வமா இந்த ஒரு அதுவும் சென்சார் போர்ட் கேஸ்ல வந்து ஏன் இவ்வளோ இறங்கி பண்ணணும் அப்படின்னு.
அதுதான் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, மிகப்பெரிய கொழுந்து விட்டே இருக்கிற பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆ.
அதையெல்லாம் விட்டுட்டு அவங்க பொன்னான நேரத்தை இங்கே கொண்டு வந்து அவங்க செலுத்த வேண்டிய அவசியம் என்னன்னு தெரியல.
ம்.
அதான் இப்போ அரசு இயந்திரம் வந்து எதற்கெல்லாம் செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
அரசியல் காரணங்கள். ம், ம், ம்.
ஸோ அதுதான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. பட்டு கேவிஎன்னுடைய வழக்கறிஞர் வந்து ரொம்ப மிகப்பெரிய வழக்கறிஞர்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அவர் வந்து ஒரு நாளைக்கே இத்தனை லட்சங்கள் வாங்குறவரெல்லாம் கணக்கு சொல்கிறாங்க. தலை கிருன்னு சுற்றுது.
ம், ம்.
ஒருவேளை அவரை மாதிரி ஒருத்தரை கொண்டு போய் வச்சு அங்கே வாதாடும் பொழுது ஒரு நியாயமான தீர்ப்பு கூட அவங்களுக்கு கிடைக்கலாம்.
ம்.
பட் இதை இதை இன்னும் வேகப்படுத்தினா ஒருவேளை அவங்கள கோபப்படுத்துமோன்னு கூட அவர் நினைக்கலாம்.
ம், ம். ம், ம்.
பல பிரச்சனைகள் இருக்குது இதில். நம்ம வந்து வெளியிலேருந்து பார்க்கும்போது இதை நீ செஞ்சா என்ன, அதை நீ செஞ்சா என்னன்னு தோணும்.
ம். ம், ம். ம்.
ஆனால் அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது ஒரு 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 விஷயமும் அவங்களுக்கு ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செய்ய வேண்டிய நேரம் இது.
ம், ம். ம். ம், ம்.
அவசரப்பட்டு எதையும் செய்யவும் முடியாது. ஸோ அதனால் ஒரு மாதிரி குழப்பமான நிலைமை தான் போகுது.
சார், மிலிட்டரி சார்ந்த சில விஷயங்கள் அதுல வந்து காட்டப்பட்டிருக்கு. அதுக்கு வந்து ப்ராப்பரா என்ஓசி தான் வாங்கல அப்படின்றது தான் வந்து சென்சார் போர்டு தரப்புல இருந்து சொல்லப்படுறதா தகவல் இருக்கு சார். ஒருவேளை அந்த காட்சிகளை நீக்கி இல்ல மியூட் பண்ணா வந்து சென்சார் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
சென்சாருங்கிறதே எதுக்கு? ஒரு விஷயத்தை தவறாக சொல்லும்போது அதை தூக்குங்கிறதுக்கு தான்.
ம்.
நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க செஞ்சிட போகிறாங்க. பிளர் பண்ணுங்கன்னா பிளர் பண்ணிட போகிறாங்க.
அப்ப ஈஸியா பிரச்சனை முடிஞ்சிருமே சார்.
அது முடியக்கூடாதுன்னு தான் நினைக்கிறாங்க.
ம், ம்.
இப்போ இது வந்து எங்கேயோ ஒரு இடத்துல அந்த எம்பளம் வந்து தப்பாக இருக்குது, இந்த சிம்பிள் தப்பாக இருக்குது அப்படின்னா நீங்கள் பிளர் பண்ணுங்கன்னா முடிஞ்சு போச்சு, பண்ணிட போகிறாங்க.
ம். ம். ம், ம்.
ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு அவங்க சொன்னதை இவங்க செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
ம்.
முடியாமல்லாம் கிடையவே கிடையாது.
ம், ம்.
ஒரு ஒரு முறையும் ஒவ்வொரு காரணம் சொல்கிறாங்க. முதல்ல சொல்லப்பட்ட காரணம் வன்முறை. அதற்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா மதம் தொடர்பான ஒரு பிரச்சனை இருக்குது அதுலங்கிறாங்க.
ஆமா.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா அது நம்முடைய இந்திய இராணுவத்தை வந்து தவறாக சித்தரிச்சிட்டாங்கன்னு ஒன்று சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
அப்போ எதுதான் உண்மைன்னு நமக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியல.
ம், ம்.
அது கிளாரிட்டி. அப்போ ஒருத்தர் ஒருத்தர் நீதிமன்றத்துக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க, சென்சார் போர்டு மெம்பர்.
ம். ம், ம்.
அவர் யாருன்னு ஒரு பேரையே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம், ம்.
சொல்லணுங்களே, இன்னார் தான் நீதிமன்றத்துக்கு ஒருவர் போயிருக்காரு, ஒருவர் போயிருக்காருன்னா அந்த ஒருவர் யாருன்னே தெரியலையே.
ம். ம், ம், ம். இது மாரி நீங்க ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தீங்க சார். ஜனநாயகன் படம் பார்த்தவங்க எனக்கு வந்து சில விஷயங்கள சொன்னாங்க அப்படின்ட்டு.
ம்
ஆல்ரெடி ஹைப்ல இருந்த ரசிகர்கள் அது இன்னும் வந்து குஷி ஆக்கிடுச்சு. இப்ப வரவே இல்ல அப்படின்னும்போது அந்த ஒரு ஏமாற்றம், அந்த ஒரு எமோஷனலி கனெக்ட் ஆன ஒரு திரைப்படம் சார். கடைசி திரைப்படம் அப்படின்றதுனால அவங்க எப்படி சார் ஏத்துக்க போறாங்க? அவங்க என்ன பண்ண போறாங்க? அ அவங்களுக்காக ஏதாச்சும் நீங்க சொன்னா நல்லா இருக்கும் சார்.
இல்லை, பட படம் வந்து ரொம்ப விறுவிறுப்பான படம். சமகால அரசியலே நிறைய பேசியிருக்கு.
ம்.
கள்ளக்குறிச்சியில் நடந்த சாராய சாவு வரைக்கும் அந்த படம் பேசியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ம். ம், ம்.
அது பேசியிருக்குன்னு நிறைய விஷயங்களை, கரண்ட்டு விஷயங்களை ஒரு கட்சி பார்க்காம எல்லா கட்சியும் அடிச்சிருக்காரு அவர்.
ம். ம், ம்.
ஒரு புறம் அதிமுக, இன்னொரு புறம் திமுக, இன்னொரு புறம் பிஜேபின்னு எல்லா கட்சியுமே அவர் வந்து படத்தில் அடியன்னு அடிச்சிருக்கிறாருன்னு தான் ச பார்த்தவங்க சொல்கிறாங்க.
ம். ம், ம்.
ஒருவேளை இதுவே கூட எல்லாருக்கும் ஒரு பெரிய கோபத்தை இங்கே ஏற்படுத்தியிருக்கலாம்.
ம், ம்.
தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கூட படத்தில் ஒரு சம்பவமாக வருதான். ஸோ அப்போ அவ்வளோ பிரச்சனைகளையும் அவர் படத்தில் வைக்கும் பொழுது இந்த படத்தை எப்படி நிம்மதியாக வெளியில் வர விடுவாங்க?
ம், ம். ம். ம், ம்.
அரசியல் ரீதியாக விஜய்க்கு ஒரு பெரிய சப்போர்ட்டை கொடுக்குற படமாக இது இருக்கும்.
ம், ம்.
கடைசி வரைக்கும் ஒரு பெரிய அரசியல் படத்தில் இருக்குங்கிறாங்க.